தமிழக வாழ்வுரிமை கட்சியோட தலைவர் வேல்முருகனோட சகோதரர் திருமால்வளவன் வந்து ராமதாஸ் அவர்களை சஞ்சி சந்திச்சுட்டு வெளியில வந்து பேட்டி கொடுக்குறாரு. நான் இப்போ சந் சந்திச்சுட்டு போன உடனே அன்புமணி நாளைக்கு வந்து சந்திப்பாரு அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி அன்புமணி இன்னைக்கு வந்து சந்திச்சிருக்காரு. இது இது என்ன கனெக்ஷன்?
இல்லை, அது அவர் சந்திச்சனால ஒரு ஒரு நெருக்கடி கூட அன்புமணிக்கு உருவாகி உருவாயிருக்கலாம். ஏன் உருவாயிருக்கலாம் அவருக்குன்னா, என்னன்னா இப்போ நிறைய பேச்சுக்கள் வந்து ஊடகங்கள்ல வர ஆரம்பிக்குது. நெகட்டிவாகவே பேசிட்டு இருக்காங்க நிறையா. யூடியூப் சேனல்ஸ்ல இருந்து பத்து பிரிண்டிங் மீடியால இருந்து எல்லாமே வந்துட்டு இருக்கிறதுனால என்ன நெருக்கடினா, இப்போ என்ன திடீர்னு ஒரு இது என்ன வேல்முருகனை ம மருத்துவ கட்சிக்குள் மீண்டும் சேர்த்து தலைவராக்கிடுவாரு அப்படின்னு ஒரு பேச்சு அடிபட்டுச்சு.
ம் ம் ஓ அப்படியா?
இல்லை, அப்படி பேச்சு அடிபட்டுச்சு, அது உண்மையா என்னன்னு தெரியாது.
ம் ம்
அப்ப அதுக்கான ஒரு முயற்சியா கூட திருமால் திருமால் வேலன் வந்து சந்திச்சிருக்கலாம். என்ன அது அப்ப திருமால்வளவன் வந்து சந்திச்சதுக்கு காரணம் வந்து இந்த இல்லை நாங்கள் வந்து ஒரு வேல்முருகன் வந்து தா தவெக வந்து உங்களுக்கு தோழமையாக தான் இருக்கும் அப்படின்னு கூட சொல்லிடுறதுக்காக ஒரு பச்சை கொடி காட்டுறதுக்காக கூட போயிருப்பாருன்னு வச்சுக்கலாம். ஆனால் அதை காரணமாக வச்சு கூட அன்புமணி அவர்கள் வந்து சரி இது இது சலசலப்புக்குள்ளே உண்டாக்க வேணாம்னு கூட அதை சீக்கிரம் இன்னைக்கே முடிவு எடுத்திருக்கலாம்.
ம்.